இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உடன்படிக்கையை காக்க அழைப்பு, உடன்படிக்கையை காக்க அழைப்பு. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய ஜனங்களோடு கூட அநேக உடன்படிக்கைகளை ஏற்படுத்தினதை நாம் வேதத்திலே நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் உடன்படிக்கை ஏற்படுத்தினாலும் ஜனங்கள் அடிக்கடி மீறுகிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மோடு கூட பண்ணின உடன்படிக்கையை நான் காத்து கொள்ள வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வேதத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். புதிய ஏற்பாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது இயேசுவின் இரத்தத்தினால் ஆன உடன்படிக்கையை நாம் பார்க்க முடியும். யோவான் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காக தம்மை ஜீவ பலியாக அர்ப்பணித்து இரத்தத்தினாலான பரிசுத்தமான இரத்தத்திலான உடன்படிக்கையை ஜனங்களோடு கூட, எல்லா ஜனங்களோடு கூட ஏற்படுத்தினார். வேதம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தை தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பாவிகளுக்காக பாவிகளை மீட்கும் பொருளாக, பாவிகளை தமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவும்படியாக ஆண்டவர் தம்மையே சிலுவையிலே ஜீவ பலியாக அர்ப்பணித்தார். வேதம் சொல்லுகிறது, ஆதாம் மூலமாக கீழ்ப்படியாமையினாலே பாவம் உட்பிரவேசித்தது. ஒரு மனிதனால் பாவம் உலகத்திற்குள்ளே உட்பிரவேசித்தது. எனவே ஒரு பரிசுத்த ஆண்டவரால், பரிசுத்த இயேசு கிறிஸ்துவால் அந்த பாவங்கள் நிவர்த்தியாகும்படியாய், பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாய் சிலுவையிலே ரத்தம் சிந்தி எல்லா ஜனங்களோடு கூட, உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களோடு கூட உடன்படிக்கையை ஏற்படுத்தினார் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இயேசு கிறிஸ்து உலக ஜனங்களோடு கூட ஏற்படுத்தின அந்த உடன்படிக்கை இரத்தத்திலான உடன்படிக்கை, இரத்தத்தினாலான உடன்படிக்கை.
அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பாவத்தை போக்கும் பலி என்பதாக நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எந்த ஒரு மனிதன் நான் பாவம் செய்து விட்டேன் என்று உணர்கிறானோ அவனுக்கு ஆண்டவர் மன்னிப்பை கொடுத்து அவனுக்குள்ளே ஒரு புது வாழ்வை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி மூணிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிரயத்திற்கு கொள்ளப்பட்டீர்கள், கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்ற ஒரு வார்த்தையை நாம் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பதிலேயும் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்திற்கு கொள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே we have no right to corrupt our body because we are purchased by the blood of Jesus Christ. நாம் கிரயத்திற்கு கொள்ளப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜனங்களோடு கூட ஒரு விலையேற பெற்ற உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அது அவருடைய சரீரம், அது அவருடைய இரத்தம் என்பதை உலகம் முழுவதும் நன்றாய் அறிந்திருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்திற்கு கொள்ளப்பட்ட நாம் உடன்படிக்கையை காக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் மீறி மீறுதல்கள், பாவம், அக்கிரமம் என்று அல்லாதபடிக்கு பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட அந்த அனுபவத்திலே பரிசுத்தத்தோடு கூட நிலைத்திருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு உடன்படிக்கையை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த உடன்படிக்கையை காத்துக் கொள்வோம். எப்படி கொர்நேலியு யூத ஜனங்கள் எல்லாராலும் நற்சாட்சி பெற்றாரோ அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எப்படி ஆதி திருச்சபையார் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று எல்லா ஜனத்தாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்களோ அப்படிப்பட்ட கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த உடன்படிக்கையிலே நாம் பலமாய் நிலைத்திருப்போம். அதை காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.